Asfiya கிச்சனில் இன்றைக்கி samosa தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், இன்னொரு கப் கோதுமை மாவு, ரெண்டு கப் மாவு நம்ம கலந்து தான் செய்ய போகிறோம். இதில் ஒரு கப்பு, அதில் ஒரு கப்பு. இப்போ ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெறும் கோதுமை மாவுலையும் செய்யலாம், மைதா மாவுலையும் செய்யலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இப்போ ரெண்டு மாவும் கலந்து எடுத்திருக்கேன், இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவை நல்லா கலந்துக்கணும். மாவு ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இலகலாக பிணைஞ்சிக்கணும் மாவு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா கை அமுக்கி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கு வைக்கிற மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு மூணு கிழங்கு அவிச்சு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு வந்து சோம்பு சேர்த்து வெங்காயம் பெரிய கொட்டி நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு கருவேப்பிலை தாளிப்புக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கு. இது எல்லாமே நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு வந்து உரு உருளைக்கிழங்கு நம்ம மதித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இது முன்னாடியே சேர்க்கணும், இதை விட்டுட்டேன். இப்போ இது நல்லா கலந்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை பூரா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மா இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் மல்லி இலை போட்டு கிளறி நம்ம இறக்கிடலாம். நல்லா கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து மாவுகள்லாம் உருண்டையெல்லாம் ரெடி பண்ணிடலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ உருண்டைகள்லாம் இந்த அளவுக்கு சைஸுக்கு எடுத்தாச்சு பாருங்கள். ஒரு சப்பாத்தி மாவு சைஸுக்கு தான் நம்ம உருண்டை பூரா எடுக்கணும். இப்போ நல்லா கட்டையில் வச்சு நம்ம நைஸாக நகட்டி எடுத்துக்கிறணும். கொஞ்சம் கோதுமை மாவை தெளித்து பிணைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக நகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக நகட்டியாச்சு. இதே மாதிரியே எல்லா மாவுகளையுமே நம்ம நகட்டி எடுத்துக்கிறணும். இப்போ இதுக்கு வந்து தோசைக்கல் சூடு பண்ணி இப்போ அதில் நம்ம இந்த சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்கணும். லைட்டாக சூடு பண்ணி இந்த சைடு ஒரு செகண்ட், அந்த சைடு ஒரு செகண்ட், ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. அந்த samosa பீஸ் வந்து நல்லா சூடு ஏற அளவுக்கு இருந்தாவே போதும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ போதும், இந்த அளவு இருந்தாவே போதும், நம்ம எடுத்துடலாம். அடுப்பை வந்து ரொம்ப கல் சூடு ஏறிடாமல் மிதமான சூட்டில் இருந்தாவே போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா சப்பாத்தியும் நம்ம பிணைஞ்சு எடுத்து இந்த மாதிரி samosa ஷீட் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஓரங்கள்லாம் உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் நம்ம வந்து இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் நம்ம எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். சீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்த மாவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சீட் வந்துச்சு. நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம samosa ரெடி பண்ணிவிட்டு மிச்சம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைப்படையில் செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இது samosa சீட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாவு தேவைப்படும். இப்போ வந்து சீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம samosa ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மைதா மைதா மாவை எடுத்து இப்போ லைட்டாக அந்த ஓரங்களை தடவி விட்டுக்கலாம். இப்போ இதே ஷேப்புக்கு வந்து நல்லா மடித்து எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களை எடுத்துக்கிறாமல் நல்லா மைதா மாவு பேஸ்ட்டு வந்து நல்லா தடவிக்கிறணும். தடவிட்டு இந்த சைடு மூலையிலும் நல்லா மாவு எடுத்து உள்ளே ஒட்டிக்கிறணும். இப்போ இந்த ஓரங்களையும் நல்லா பேஸ்ட் எடுத்து தடவிக்கிறணும். நல்லா பேஸ்ட்டு நல்லா தடவுனா தான் நல்லா எடுத்துக்கிறாமல் நல்லா ஒட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா தடவிடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை உள்ளே ஒரு ஸ்பூன் வச்சிடலாம். இப்போ இதே மாதிரியே மடக்கி கரெக்டாக அமுக்கி நல்லா நறுக்குன்னு அமுக்கி விட்டுறணுங்க. இல்லைன்னா எடுத்துக்கிட்டு வந்துடும். நல்லா அந்த மாவு வச்சு நல்லா நறுக்குன்னு அமுக்கி ஒட்டி விட்டுறணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் samosa. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா மாவுகளையுமே இதே மாதிரி நம்ம எடுத்து மடித்து ஒட்டி விட்டுறணும். இப்போ கடை samosa இல்லாத அளவுக்கு இல்லாட்டி கூட நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவு samosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நான் எல்லா மாவும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சு காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம samosa உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். எல்லா சமோசாவும் உள்ளே சேர்த்து வேக விட்டுறலாம்.
இது பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு டைம் செஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியானது தான்.
நம்ம ஒரு நாளைக்கு மொத்த சீட்டையுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்குன்னு மசாலா மட்டும் ரெடி பண்ணி நம்ம samosa செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது. பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா சமோசாவும் பொரித்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். samosa பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.